வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் ஐம்பத்தி மூன்று, மனிதனின் அவசிய தேவைகள் என்பது தலைப்பு. உடலுக்கு ஆகாரம் உழைப்பு வேண்டும். உல அமைதிக்காக உற்சாகம் ஊட்ட கடல் நதிகள் மலை காடு இயற்கை காட்சி கண்டு களித்திட உலகம் சுற்றும் வாய்ப்பும் நடன முதல் களிப்பூட்டும் கலைகள் வேண்டும். நல் நினைவை பண்படுத்தும் தியானம் வேண்டும். விட வேண்டும் தேவையற்ற அனுபோகங்கள், விளையாது பெருகாது துன்பம் வாழ்வில். பொதுவாக மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதுதான் இயல்பு. ஆனால் நம்ம இப்போ மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? என்ன காரணம்? இயற்கையை விட்டு விலகி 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 வந்துவிட்டோம். அருட்தந்தை மிக எளிமையான ஒரு தீர்வு கொடுக்குறாங்க. முதல்ல உட்காந்து யோசிச்சு பாருங்க, என்ன தேவை உங்களுக்கு? அந்த தேவையை பூர்த்தி செய்து கொண்டு வாழ்ந்தால் மகிழ்ச்சி தான். தேவையற்றதை விட்டுடணும். உதாரணத்துக்கு என்னெல்லாம் தேவைன்னு பாருங்க. உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு உணவு வேண்டும், அதே சமயத்தில் உழைப்பும் வேண்டும். உள்ளம் அமைதியாக இருக்கிறதுக்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு இயற்கை காட்சி, கடல், நதிகள், மலை, காடு போன்ற இயற்கை காட்சிகளை கண்டு களித்திட உலகம் முழுவதும் சுற்றி வரும் வாய்ப்பு வேண்டும். அது மட்டுமன்று, இந்த உள்ளத்தை மகிழ்ச்சியாக வைத்திருக்க நுண்கலைகள், நடனம் போன்ற ஓவியம், சிற்பம், பாட்டு இது போன்ற நுண்கலைகள் தேவை. இதுவரை உடலையும் மனதையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க தேவையானவை. இனி அறிவை உயர்த்தணும். அப்பொழுதுதான் இந்த மகிழ்ச்சி மகிழ்ச்சியாகவே நிலைத்திருக்கும். அப்படி அறிவை உயர்த்துவதற்கு தியானம், தவ முறைகள் அவசியம் தேவை. இப்படி தேவையானவற்றுக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுத்து அதே சமயத்தில் தேவையற்ற பொருட்களை, செயல்களை எல்லாம் விட்டு ஒழிக்க வேண்டும். எதெல்லாம் தேவையற்றதோ அந்த உற்பத்தியையே நிறுத்திடணும். எல்லா துன்பங்களுக்கும் இன்னைக்கு என்ன காரணம் பாருங்க. இந்த குடிப்பழக்கம், புகைப்பழக்கம், அதே போல சூதாட்டம், இது போன்ற தேவையற்ற தீமை தரும், துன்பம் தரும் பழக்கத்தை நம்ம அடியோடு நிறுத்தணும். சமுதாய சூழ்நிலையே அதற்கு ஏற்ற மாதிரி அமைய வேண்டும். அப்பொழுதுதான் உலகில் துன்பம் செயற்கையாக தோன்றாமலும் பெருகாமலும் இருக்கும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.